ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி என்னென்னா நம்ம ஆழ்வார் விவசாயம், நம்ம விவசாயம் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் மாமா.
வணக்கம் மாப்பிள்ள. நம்மாழ்வார் விவசாயம் அப்படின்றது செலவினங்களை குறைக்கக்கூடியது.
ஓகே,
ப்ளஸ் வந்து விவசாயத்தில் வந்து அதிக லாபம் எப்படி ஈட்டுறது அப்படின்றத பற்றி தான் நம்மாழ்வாருடைய விவசாயம்.
சரி மாமா.
அவருடைய விவசாயம் எப்படின்னா நேரடி நெல் விதைப்பு, ப்ளஸ் வந்து ஒரு விதை விவசாயம் அவங்களுடைய விவசாயம்.
ம். ஓகே.
ஏன்னா நேரடியாக வந்து நெல்லை வந்து விதைச்சிருவாங்க. அது வந்து புழுதியை ஓட்டி தரிசாக்கி களையே இல்லாமல் நெல்லை விதைச்சி நீரை பாய்ச்சுறது ஒரு முறை.
ஓகே.
இன்னொரு முறை கழனியை ஆக்கி நல்லா உழுது கழனியை ஆக்கி சமப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நெல்லை வந்து ஒவ்வொரு நெல்லாக விழுகிற மாதிரி உருட்டி செய்கிறத. இதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்மாழ்வாருடைய விவசாயத்தில் வந்து தூர் வந்து அதிகமாக கட்டும். அதாவது ஒரு பயிருக்கு இன்னொரு பயிருக்கு இடைவெளி அதிகமாக இருக்கிறதுனால பக்க சிம்புகள் அதிகமாக அடிக்கும்.
ம்.
ஆனால் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா களைகள் வந்து அதிகமாக வரும்.
ஓ.
களையை எடுக்கக்கூடிய செலவினங்கள் அதிகம். அப்போ இதையும் அதையும் கால்குலேஷன் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ரெண்டுக்குமே ஒரே அளவு தான் செலவினங்கள் வருது.
ஓகே.
நீங்கள் களைக்கொல்லியை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு களைக்கொல்லியை பயன்படுத்தணும்னா ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், களைக்கொல்லியை பயன்படுத்தணும் அப்படின்னா பயிரினுடைய வளர்ச்சி இருபது நாள் வந்து பின்தங்கும்.
ம்.
ஒரு சில நேரம் களைக்கொல்லியை ஏற ஏற்றுக்கிறல பயிர் அப்படின்னு சொன்னால் பயிர் வந்து வீணாக போயிடும். அதனால் அதுக்கு பயந்துக்கிட்டு இதை நம்ம வந்து செய்கிறது இல்லை.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வரக்கூடிய களைக்கொல்லிகள் வந்து மாற்றி மாற்றி ஒன்று ஒன்று ஒவ்வொரு கம்பெனி புதுசு புதுசாக வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து பயிர் பயிருடைய வளர்ச்சி வந்து குறையும்.
ஓகே.
அதுக்காக நம்ம வந்து இதை செய்கிறது இல்லை. ஆனால் அவங்களுடைய விவசாயத்தில் கண்டிப்பாக வந்து நேரடி நெல் விதைப்பில் வந்து தூர் வந்து அதிகமாக கட்டும். இப்போ நம்ம நடவு செய்கிறதுல பத்து கருது நிற்கிது அப்படின்னா அவங்களுடைய இதில் இருபது கருது நிற்கும்.
ஓ.
அதனால ரெண்டுமே மேக்சிமம் ஒன்றாத்தே வரும். இதில் கூட வருது அதில் கூட வருதுன்றதெல்லாம் கிடையாது. கம்பல்சரி ஒன்றாத்தே வரும். கூட வருது அப்படின்றது நம்மளுடைய பார்வையை பொறுத்து, பயிரை பார்க்கக்கூடிய பார்வையை பொறுத்து. நம்மளுடைய உழைப்பு இருந்துச்சுன்னா கூட வரும், இல்லைன்னா கம்மியாக வரும். அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே மாமா, இன்றைக்கி வந்து நம்ம ஆழ்வார் பற்றி நீங்கள் எப்படி விவசாயம் பண்ணுறத பற்றி அதை பற்றி சொன்னீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே மாமா, thank you மாமா.
ரொம்ப நன்றி அப்பா.